ஜீவநதியாய் வருவா, என் தாகம் தீர்த்து மகிழ்வா.
ஜீவநதியாய் வருவான், என் தாகம் தீர்த்திட மகிழ்வான்.
ஜீவநதியாய் வருவா, என் தாகம் தீர்த்து மகிழ்வா. அவரினை பொறுப்பா, தர்மத்தை வளர்ப்பா, தரணியிலே வளம் சேர்த்து அந்த தாயிலா
தாயில்லாமல் நான் இல்லை.
கஞ்சல்ல சாரி மோ, சாரிமா கஞ்சல ப்ளீஸ் மோ.
ரொம்ப பண்ற தெரியுமா? லிமிட் மீறி போற.
எவ்வளவுக்கு தான் அவளுக்கு கைச்சிக்குமா தலைவரா? என்னண்ணா அப்படியா? தூக்கத்தா தூங்குனா இவ்வளோ நேரம் பார்த்தே சந்தோஷம். அம்மா எப்போ வந்தா?
இப்பதான் வந்தேன்.
இன்னைக்கு யார் வராங்க?
என் கணவர் வருகிறார்.
அண்ணன் வராரா?
ஏய், என் கணவர் வந்தா வாயகை திறக்க
பங்காளி வராரு. அவர் வந்தா நான் பேசக்கூடாதான், நான் என்ன பண்றது? சரி விடு. உள்ளத்தில் இருப்பதெல்லாம் சொல்லவோ வார்த்தை இல்லை. நான் ஊமையாய் பிறக்கவில்லை, உணர்ச்சியோர் மறைவதில்லை. என் தங்கமே உனது மேனி தாங்கினார் சுமந்து செல்ல எனக்கொரு சொந்தம் இல்லை. யார் யாருக்கோ இறைவன் தந்தார் அந்த நாலு பேருக்கு நன்றி. ஐயோ நான் திடீர்னு பப்பரப்பா நிக்கிறேன்.
டேய், அது பப்பர பண்ணிக்கிறாங்க.
திரு ஐயோ எஜமா எப்போ வந்த எஜமா? நல்லா இருக்கிறியா?
டேய், நலமோடு இருக்கிற காட்டுக்கு போன வேட்டையாடின.
எப்போ வந்த? காட்டுக்கு போனியா? போனியா? ஐயோ வாட்டியானியா?
ஆமா பார்த்தனே.
சிங்கத்தை பாத்தியா? சிங்கம் ஜட்டி போட்டுங்குதா இல்லையா?
அடப்பாவி, அது ஐந்தறிவு உள்ள ஜீவன்.
இல்ல, அஞ்சு வருஷத்துக்கு முன்ன நான் காட்டுக்கு போனேன்.
சரி,
ஒரு சிங்கம் என்னை பார்த்து புதால பூந்திச்சு.
ஏய்
வெளியே வேணா நான் வரமாட்டேன் போடா போய் வந்து.
ஏன்?
ஏன் வரமாட்டேன்னு கேட்டா நான் ஜட்டி போடலடா, அசிங்கமாக இருக்குது போடாந்து. அதுக்கு தான் உன்னை கேட்டேன் நான்.
அட பாவி, ஐந்தறிவு உள்ள ஜீவன் எங்கேயாவது ஜட்டி போட்டு பார்த்துருக்கிறியா?
ஆ அப்படியா?
ஆறு அறிவு உள்ள நீயே போடுறதில்ல, என்னது ரகசியம்?
ஆ இதெல்லாம் ரகசியம், விடு விடு விடு. ஆ அதெல்லாம் சொல்லக்கூடாது வெளியே. சரி இருட்டான். அம்மா உன் மேலே என்னன்னு தெரியல, பயங்கர கோவத்தில் இருக்கிறாங்க. நீ போய் நாலு மாதம் ஆச்சான் போகிறேன், என்கிட்ட பேச வேணாம்னு சொன்னாங்க, நானே பேசிட்டேன்.
அப்படியா?
நீ கூப்பிட்டு சமாதானம் படுத்து.
இப்ப பாரு. ஏ கண்ணே வசந்தரா,
ஏன் வாடி வெளியே?
உன்னுடைய மனைவிடாவா?
தப்பா நினைக்காத, நான் என் பொண்டாட்டி நினைச்சு கூப்பிட்டேன்.
என்ன உன்னுடைய மனைவி?
சரி விடு, யார் பொண்டாட்டியா இருந்தானா
டேய், என்னது யார் பொண்டாட்டி இருந்தாண்டா? பொண்டாட்டி கூட பாருங்க.
ஆமா
உன்னுடைய மனைவி வந்துட்டா.
நம்ம பொண்டாட்டி வந்துச்சு.
டேய், நம்ம பொண்டாட்டியா? எது அதுவோ அது அதுதான்.
சரி விடு.
இதெல்லாம் நம்ம பொண்டாட்டின்னு சொல்ல முடியாது. சரி, நீங்க போகலாம், உங்களுக்கு ரெஸ்ட்.
ஆ கதையை எதிரானுங்க பாருங்க. அவன் அவன் எப்போ பார்த்தாலும் நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்து எப்போத்துலேருந்து எதில் வந்தாலும் மன்னர் வந்த உடனே வேலைக்காரன் உள்ள போடணும்.
ஏன்?
அவங்க ரெண்டு பேரும் லவ் பாட்டு போடணும். ஆடாத பொண்ணு ஊஞ்சல் ஆட. அப்போ எங்களுக்கெல்லாம் வராது அதெல்லாம்.
டேய், உன்னுடைய மனைவி வீட்டில் இருக்கிறல்ல, போய் அவளோட ஆடு.
ஆ ஏன் நான் இங்கே இட்டுன்னு வந்து ஆடக்கூடாதா?
சரி, இங்க எடுத்துன்னு வந்து ஆடு.
அப்படியா?
ஆமா, போயிட்டு கூப்பிட்டு வந்து ஆடு.
முதல்ல இங்கே ட்ரைனிங் எதுனா இட்டுன்னு வரேன்.
டேய், பாக்குறீங்களா இல்ல?
சரி என்ன அப்ப நான் என்ன பண்ணணும்?
என்ன சொல்ற? டேய், உனக்கு வேலை இல்லை, நீ வீட்டுக்கு போலாம்.
ஆ வேலை இல்லையா?
ஆமா. டேய், உனக்கு தான் சொல்றேன்.
ஆமா, எப்போ வரணும்? வேலை இல்லை. ஹலோ, எப்போ வரணும்?
நான் கூப்பிடுறேன் போ.
ஆ
ஆமா.
வேணா, எப்போ கூப்பிடுவா?
டேய், என்னுடைய மனைவி பார்த்து சந்தோஷமெல்லாம் முடிந்த பிறகு உன்னை அழைக்கிறா போ.
ஆ ஆ
டேய்,
ஏங்க எப்போ சந்தோஷம் முடியும்? யாருக்கு தெரியும்? ஏங்க என்ன ஒன்று சொல்லுங்க. நீ போறான்ற நான் வீட்டுக்கு போட்டா எப்படி என்ன போன் வாங்கி கொடுத்துக்கிறியா?
என்னத்துக்கா?
ஒரு காலு கிலோ போடா.
டேய், அந்த கால் போடுறேன்.
ஆ அப்போ மிஸ் கால் அது கொடுக்க முடியுமா?
டேய், அதுக்கு நான் மிஸ் கால் இங்க இருக்கு.
ஏங்க ஏன்னா சொல்லுங்க.
டேய்,
ஏய் ஒரு வாரம் பொறுத்து வாடா, இல்லை ரெண்டு நாள் பொறுத்து வாடா, இல்லை மூணு நாள் பொறுத்து வாடா, இல்லை நாளை விட்டு அனுப்புகிறேன் அவன் வந்து கூட்டின்னு வருவாங்கடா. அது போல் என்ன சொல்றியா? போடா வாடா போடா வாடாண்ணா நான்
சரி, உனக்கு
எதுவுமே சொல்ல இருக்குதா?
உனக்கு இருக்கு.
எப்போ பார்த்தா?
ரெண்டு மணி நேரம் பொறுத்து ஆள் அனுப்புற.
ஆ அவ்வளோ நேரமா?
ஏன்?
பாய்ங்க வண்டி செல்ஃப் எடுக்காது போல.
டேய், டேய், உனக்கு வேலை இல்லை, நீ
அப்படியா அம்மா? நான் வரட்டா?
ஏச்சி போ.
அப்போ
கல்லிலே கலைவண்ணம் கண்டேன், ஒரு கண் பாறை மறைந்தாலும் காணுவதை கண்டேன். கல்லிலே கலைவண்ணம் கண்டேன், பெண்ணொன்று ஆணொன்று செய்தேன், பெண்ணொன்று ஆணொன்று செய்தேன், அதன் பேச்சையும் இச்சையும் நின்றேன். கலைவண்ணம் கண்டேன்.
டேய், ஆமா, நீ இப்ப எதுக்கு வந்த?
பாட்டு ஆரம்பிக்கலையா? ஏங்க லவ் பாட்டு மறந்துட்டு பாட்டு ஆரம்பிச்சு விட்டேன்.
டேய் உன்னை கெடுக்கிறது அவர் தான்.
டேய்,
தள்ளாத எழுதோரி சொல்லு தம்முள்.
கண்ணி வசந்தரா, ஏன் என் மீது என்ன கோபமா? என்ன பார்க்க மாட்டியா?
ஊரு உலகத்துல எப்படி எப்படிலாம் ஆம்பளைங்கிறாங்க.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் எரிகிறது. இருவரும் நான்கு மாதங்களுக்கு பிறகு சந்தோஷமாக இருக்கின்றோம். இந்த நேரத்துல நம்முடைய மக பத்மாவதி எங்க காணோம்?
யார கேட்டீங்க?
நம்முடைய மக பத்மாவதி, நம்முடைய மக பத்மாவதி எங்கடியே?
யாரு?
மணி நாளாச்சு, எல்லாம் வீட்டுக்கு போ.
டேய், அட பாவி, இன்னும் நாளாவது.
அம்மா ஏன் ஆயுறாங்க தெரியல, எது ஆயுறாங்க அம்மா?
டேய், என்னன்னு கேளு.
என் தாயா ஏன் ஆயுரே?
பாத்துக்கு தானே இருக்கிறேன்.
அம்மானே நீங்க பாருடா.
என் தாய் அம்மா என்ன நடந்தது? பேனா
அம்மா பொறுப்பு
அம்மா
நீங்க சொல்லுவானா?
என்னவா
அம்மா சொல்லுவானா?
அம்மா என்ன நடந்தது என்று தெரியவில்லையே.
அவளா
என்ன நடந்ததம்மா? ஏது நடந்தது?
அம்மால பாருடா அம்மாளே.
உம்மால பாத்துக்கிட்டானமா இருக்கிறேன் தாயே.
இந்த நாலு மாசம் வாடா, அந்த நாலு
நான் உன்னை வச்சிருந்தேனாமா, பாதுகாத்து பத்திரமா, வேற ஒண்ணும் இல்லை. நீ உட்காரு உட்காரு உட்காரு. அம்மா
இந்த நாலு மாசம் அடியும் என்னை பாதுகாத்து வச்சிருந்தேன்.
நான் தானம்மா, நான் தானம்மா.
பாது கவல கவல.
வேற என்னம்மா நடந்தது?
ஆனா நீ போன நேரமோடா என்னை கேட்காத கேள்வி கேட்டுட்டாருடா.
அந்த அணையை உடைச்சிட்டாரா? உன்னை தெவடியான்னு கேட்டாரா?
அவன் எனக்கு எப்படியான கேட்டு இருந்தாலும் அது ஒரு தெய்வத்துக்கு சமமான வார்த்தை, அது ஒரு கடவுளுக்கு சமமான வார்த்தை.
நான் தானே சொன்னேன் அம்மா, நான் தானே அம்மா.
ஆனா நீ தானடா சொன்ன.
அவன் என்ன ஆடின்னு கிடக்குறான்னு தெரியல, அவன் பைத்தியக்கார பையன்
இந்த பெண்ணா பிறந்த கொண்டிருக்கியோ,
அது உங்க அப்பா அம்மா பண்ண தப்புமா?
மெண்டலு.
இப்படி மண்ணா பிறந்திருந்தா,
ஒரே விட்டு எடுத்து போயிருப்பாங்க, சட்டி பானை செஞ்சிருப்பாங்க, எல்லாம் வாங்கி போய் கறி துண்ணு இருப்பாங்க.
இப்படி மண்ணா பிறந்திருந்தா.